வணக்கம் அன்பர்களே. இந்த பதிவை கேட்பதற்கு முன்னால் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் மற்றும் கீழே உள்ள பெல் பட்டனை அழுத்துங்கள். அன்பர்களே, ஒரு ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணுக்கு பெண் துணை வேண்டும், பெண்ணுக்கு ஆண் துணை வேண்டும். இது இயற்கை நியதி. எந்த ஒரு பிறவியாக இருந்தாலும், எந்த ஒரு மிருகமாக இருந்தாலும், எந்த ஒரு ஜீவராசியாக இருந்தாலும், எந்த உயிரினமாக இருந்தாலும் இது மிக அவசியமான ஒன்று. அதுவும் மனித வாழ்க்கையிலே, இந்த சமுதாய வாழ்க்கையிலே இந்த வாழ்க்கை துணை என்பது மிக மிக அவசியமான ஒன்று. அந்த வகையிலே இந்த வாழ்க்கை துணையை தேடிக் கொடுக்கக்கூடியது ஒரு ஜாதகத்திலே உள்ள அமைப்பை பொறுத்தது. ஒரு லக்னத்திற்கு ஏழாம் இடம் என்பது களத்திரஸ்தானம், அதாவது வாழ்க்கை துணை ஸ்தானம், வாழ்க்கை துணை கொண்டு சேர்க்கக்கூடிய ஸ்தானம், வாழ்க்கை துணைக்கு சிறப்பினை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் இந்த ஏழாம் இடமாகும். மேஷ லக்னத்திற்கு ஏழாம் இடம் களத்திரஸ்தானம், அது துலாம் ஆகும். அந்த துலாம் துலாம் மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு களத்திரஸ்தானம், வாழ்க்கை துணை ஸ்தானம். ஆகவே மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஏழுக்குடைய சுக்கிரனுடைய தசாபுத்தி காலகட்டத்திலே வாழ்க்கை துணையை கொண்டு வந்து சேர்க்கும், திருமணத்தை நடத்தி கொடுக்கும். அதுபோல ரிஷப ராசிக்கு, ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ரிஷப லக்னத்திற்கு ஏழாம் இடம் விருச்சிகம். அந்த விருச்சிகம் ஏழாம் இடம் அது ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு களத்திரஸ்தானம், வாழ்க்கை துணை ஸ்தானம். ஆகவே ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த ஏழாம் இடமாகிய விருச்சிகத்திற்கு அதிபதியாகிய செவ்வாயுடைய தசாபதி காலகட்டத்திலே இந்த ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையை கொண்டு வந்து சேர்க்கும், திருமணம் நடந்தேறும். அதுபோல மிதுன லக்னத்திற்கு ஏழாம் இடம் களத்திரஸ்தானம், வாழ்க்கை துணை ஸ்தானம் தனுசு ஆகும். மிதுன லக்னத்திற்கு ஏழாம் இடம் தனுசு, வாழ்க்கை துணை ஸ்தானம், களத்திரஸ்தானம். ஆகவே அந்த ஏழாம் இடத்திற்கு அதிபதி குரு பகவான். ஆகவே மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த ஏழாம் இடமாகிய களத்திரஸ்தானமாகிய வாழ்க்கை துணை ஸ்தானமாகிய தனுசுக்கு அதிபதியாகிய குரு பகவானுடைய தசாபுத்தி காலகட்டத்திலே மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு குரு பகவானுடைய தசாபுத்தி காலகட்டத்திலே வாழ்க்கை துணையை கொண்டு வந்து சேர்க்கும், திருமணம் நடந்தேறும்.
அதுபோல கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு கடக லக்னத்திற்கு ஏழாம் இடம் மகரம். அந்த ஏழாம் இடம் மகரம் என்பது களத்திரஸ்தானம், வாழ்க்கை துணை ஸ்தானம். அந்த வாழ்க்கை துணை ஸ்தானமாகிய மகரத்திற்கு அதிபதி சனி பகவான். ஆகவே கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த ஏழாம் இடமாகிய களத்திரஸ்தானமாகிய வாழ்க்கை துணை ஸ்தானமாகிய மகரத்திற்கு அதிபதியாகிய சனி பகவானுடைய தசாபதி காலகட்டத்திலே இந்த கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சனி பகவானுடைய தசாபதி காலகட்டத்திலே வாழ்க்கை துணையை கொண்டு வந்து சேர்க்கும், திருமணம் நடந்தேறும். அதுபோல சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஏழாம் இடம் கும்பம். அந்த ஏழாம் இடம் என்ற களத்திரஸ்தானம் மற்றும் வாழ்க்கை துணைஸ்தமாகிய அந்த கும்பத்திற்கு அதிபதியாகிய சனி பகவானுடைய தசாபதி காலகட்டத்திலே இந்த சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சனி பகவானுடைய தசாபதி காலகட்டத்திலே வாழ்க்கை துணையை கொண்டு வந்து சேர்க்கும், திருமணம் நடந்தேறும். அதுபோல கன்னி லக்னத்திற்கு ஏழாம் இடம் மீனம். அந்த ஏழாம் இடம் மீனம் என்பது கன்னி லக்னத்திற்கு வாழ்க்கை துணைஸ்தானம், களத்திரஸ்தானம். ஆகவே கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த ஏழாம் இடமாகிய களத்திரஸ்தானமாகிய வாழ்க்கை துணை ஸ்தானமாகிய மீனத்திற்கு அதிபதியாகிய குரு பகவானுடைய தசாபதி காலகட்டத்திலே கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை கொண்டு வந்து சேர்க்கும், திருமணம் நடந்தேறும். அதுபோல துலாம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஏழாம் இடம் மேஷம். அந்த ஏழாம் இடம் என்ற களத்திர ஸ்தானம் என்ற வாழ்க்கை துணை ஸ்தானம் என்ற மேஷத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் தசாபதி காலகட்டத்திலே, செவ்வாய் பகவானுடைய தசாபதி காலகட்டத்திலே துலாம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை கொண்டு வந்து சேர்க்கும், திருமணம் நடந்தேறும். இதுவரை திருமணம் நடக்காமல் இருந்தவர்களுக்கு. அடுத்ததாக விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஏழாம் இடம் ரிஷபம். அந்த ரிஷபத்திற்கு அதிபதி சுக்கிரன். ஆகவே விருச்சிக லக்னத்திற்கு ஏழாம் இடமாகிய களத்திர ஸ்தானமாகிய வாழ்க்கை துணை ஸ்தானமாகிய அந்த ரிஷபத்திற்கு அதிபதியாகிய சுக்கிரன் அவரே களத்திர காரகனும் ஆவார். ஆகவே விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரனுடைய தசாபுத்தி காலகட்டத்திலே வாழ்க்கை துணையை கொண்டு வந்து சேர்க்கும், திருமணம் நடந்தேறும். அதுபோல தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு தனுசு லக்னத்திற்கு ஏழாம் இடம் மிதுனம். அந்த மிதுனம் என்பது தனுசு லக்னத்திற்கு களத்திரஸ்தானம், வாழ்க்கை துணை ஸ்தானம். ஆகவே தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த ஏழாம் இடமாகிய களத்திர ஸ்தானமாகிய வாழ்க்கை துணை ஸ்தானமாகிய மிதுனத்திற்கு அதிபதியாகிய புத பகவானுடைய தசாபதி காலகட்டத்திலே தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையை கொண்டு வந்து சேர்க்கும், திருமணம் நடந்தேறும். தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு புத பகவான் தசாபதி காலகட்டத்திலே. அதுபோல மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 7ஆம் இடம் கடகம். அந்த கடகத்திற்கு அதிபதி சந்திரன். ஆகவே மகர லக்னத்திற்கு 7ஆம் இடமாகிய களத்திர ஸ்தானமாகிய வாழ்க்கை துணை ஸ்தானமாகிய கடகத்திற்கு அதிபதியாகிய சந்திர பகவானுடைய தசாபதி காலகட்டத்திலே இந்த மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை கொண்டு வந்து சேர்க்கும், திருமணம் நடந்தேறும். மேலும் கும்ப லக்னத்திற்கு 7ஆம் இடம் சிம்மம். அந்த கும்ப லக்னத்திற்கு 7ஆம் இடமாகிய சிம்மம் களத்திரஸ்தானம், வாழ்க்கை துணை ஸ்தானம். ஆகவே கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 7ஆம் இடமாகிய சிம்மத்திற்கு அதிபதியாகிய சூரிய பகவானுடைய தசாபுத்தி காலகட்டத்திலே வாழ்க்கை துணையை கொண்டு வந்து சேர்க்கும், திருமணம் நடந்தேறும். அதுபோல மீன லக்னத்திற்கு 7ஆம் இடம் கன்னி. அந்த மீன லக்னத்திற்கு 7ஆம் இடமாகிய கன்னி களத்திரஸ்தானம் மற்றும் வாழ்க்கை துணைஸ்தானம். அதற்கு அதிபதியாகிய புத பகவானுடைய தசாபதி காலகட்டத்திலே இந்த மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை கொண்டு வந்து சேர்க்கும், திருமணம் நடந்தேறும். ஆகவே திருமணம் ஆகாது தாமதமாகின்ற அன்பர்களுக்கு, வாலிபர்களுக்கு, திருமணம் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற இளைஞர்களுக்கு, கன்னிகளுக்கு மேஷ லக்னத்திற்கு சுக்கிர பகவானுடைய தசாபதி காலகட்டத்திலும், ரிஷப லக்னத்திற்கு செவ்வாய் பகவானுடைய தசாபதி காலகட்டத்திலும், மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு குரு பகவானுடைய தசாபதி காலகட்டத்திலும், கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சனி பகவானுடைய தசாபதி காலகட்டத்திலும், சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சனி பகவானுடைய தசாபதி காலகட்டத்திலும், கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு குரு பகவானுடைய தசாபதி காலகட்டத்திலும், துலாம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் பகவானுடைய தசாபதி காலகட்டத்திலும், விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிர பகவானுடைய தசாபதி காலகட்டத்திலும், தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு புத பகவானுடைய தசாபதி காலகட்டத்திலும், மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திர பகவானுடைய தசாபதி காலகட்டத்திலும், கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சிம்ம சூரியனுடைய தசாபதி காலகட்டத்திலும், மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு புத பகவானுடைய தசாபதி காலகட்டத்திலும் இந்த அன்பர்கள் எல்லாம், இந்த கிரகங்கள் எல்லாம் வலுவிழக்காமல் வலுவாக இருந்தால் இந்த காலகட்டத்திலே அந்தந்த லக்னக்காரர்களுக்கு வாழ்க்கை துணையை கொண்டு வந்து சேர்க்கும், குடும்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், திருமணம் நடந்தேறும். அவர்களுக்கு வாழ்க்கை சுபிட்சமாக அமையும். அவர்களுடைய காம இச்சை தீரும், நிறைவேறும். வாழ்க்கை துணையை கொண்டு வந்து சேர்ப்பார்கள். அந்த லக்னத்திற்கு ஏழாம் இடத்திற்கு அதிபதியாகிய உள்ள கிரகத்திற்குள்ள தசாபதி காலகட்டத்திலே அந்தந்த லக்னக்காரர்களுக்கு வாழ்க்கை துணையை, மனைவியை கொண்டு வந்து சேர்க்கும் திருமணத்தை நடத்தி கொடுப்பார் அந்த தசாபதி காலத்திலே அந்தந்த கிரகம். அறிவீர்களாக. ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. அந்தந்த லக்னத்திற்கு எந்தெந்த லக்னத்திற்கு எந்தெந்த கிரகத்தினுடைய தசாபுத்தி காலகட்டத்திலே திருமணம் நடக்கும், வாழ்க்கை துணை அமையும் என்பதற்கான விவரங்கள் சொல்ல கேட்டீர்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.